தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று மேடையை போட்டு அண்ணன் சீமான் அவர்கள் போடு போடுன்னு போட்டதில் இன்றைய தினம் பார்க்குறவங்க அண்ணன் திருமா அவர்கள் மிகப்பெரிய ஒரு ரைட்டப் ஒன்று நந்தன் படத்திற்கு வாழ்த்துக்களாக வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இப்படி யாராவது ஒருத்தவங்க அழுத்தம் கொடுத்தாதான் வந்து வாழ்த்துக்களை தெரிவிப்பீங்களா அப்படிங்கிற நிலைமைக்கு தாங்க இருக்குது. அதாவது வந்து இந்த இயக்குனர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சரவணன் என்கின்ற நபர் பார்த்துட்டோம்னா தொடர்ச்சியாக எல்லா நபரிடமே போயிட்டு இந்த படத்தை போட்டு காமித்து எங்களுடைய படத்திற்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுங்க அப்படி மாதிரி கேட்டிருந்தார். ஏன்னா எல்லாராலும் வந்து வரவேற்கத்தக்க ஒரு படமாக இருக்குது. இருந்த பொழுதுமே பார்த்துட்டோம் அப்படின்னா இப்போ ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட இந்த படம் போட்டு காட்டப்பட்டது. இருந்த பொழுதுலுமே வந்து பெரிதளவு வந்து அவர் வந்து ப்ரொமோஷன் அப்படிங்கிறது பண்ணலை, சுத்தமாக பண்ணலை அப்படிங்கிற நிலைமை இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்க்கப்பட்டதுன்னா அந்த படத்தில் வந்து ஒரு காட்சியில் ஒரு அரசு அலுவலகத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் புகைப்படம் பயன்படுத்தப்பட்டிருக்கும். காரணம் இது தற்பொழுது வரைக்குமே இந்த மாதிரியான சூழல் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத வெளிக்கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுனால. அதே போல் ஆரம்ப காட்சியில் நான் சீமான் அவர்கள் பேசிய ஒரு வசனமும் அது அவர் நான் சீமான் அவரோட பெயரை குறிப்பிட்டு வந்து அந்த வசனம் வருது. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு திமுக சார்பாக யாருமே வந்து ப்ரொமோஷன் பண்ணல. குறிப்பாக ஒவ்வொரு யூடியூபர்ஸும் சொல்லிட்டு இருப்பாங்களே, அந்த ரோஸ்ட் வீடியோ போடுவாங்க, இப்படி அப்ரிசியேஷன் வீடியோன்னு போடுவாங்க. இப்படி எதையுமே வந்து கண்டுகொள்ளாத மாதிரி ரோஸ்டனும் போடலை, அப்படி அப்ரிசியேஷனும் போடலை, அப்படியே வந்து ஓரந்தள்ள நினைச்சாங்க. இன்னொரு பக்கம் லப்பர் பந்து அப்படிங்கிற படத்தை மட்டுமே வந்து வெளிக்கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு மூடி மறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நந்தன் அப்படிங்கிற படத்தை மூடி மறைத்தார்கள். மற்றொரு பக்கம் பார்க்குறவங்க எந்த மக்களுக்காக ஒரு தொடர்ச்சியாக வந்து இது மாதிரிலாம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படி சொல்லிட்டு இருக்க விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகளிடம் இதே படங்கள் போட்டு காட்டப்பட்டது இரண்டு தினங்களுக்கு முன்பு. ஸோ ஆனால் திருமாவர்கள் அந்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டு நாங்கள் மாதிரி இந்த படத்தை பார்த்துட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி மட்டுமே வந்து ஒரு ட்வீட்டை போட்டு முடிச்சிட்டாரு. அவருமே வந்து இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் கொடுக்கல. இது மாதிரி ஒரு படம் வந்திருக்குங்க, நம்மளுடைய பட்டியல் சமூக மக்களை சார்ந்த எண்ணற்ற தலைவர்கள் இது இன்னி வரைக்குமே வந்து இப்போ பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த ஆட்சியிலும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு படம் போட்டு காமிக்குது அப்படிங்கிறது கூட வந்து வெளியில வந்து சொல்லாமல் இத்தனை நாட்கள் வந்து மௌன சாதி தான் வந்துகிட்டு இருந்தார். குறிப்பாக ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட போட்டு காட்டும் பொழுது அவர் வார்த்தை சொன்னார் அப்படிங்கிறத இன்றைய தினம் அந்த இயக்குனர் பதிவு பண்ணியிருக்காருங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது இது மாதிரி படம்லாம் நல்லா தான் எடு எடுத்திருக்கீங்க, ஆனால் ஏன் ஃபினிஷிங் டச்சில் வந்து ஹீரோ வந்து திரும்பி ஃபைட் பண்ணுற மாதிரி காமிக்கல, நல்லா காமிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. அதற்கு இயக்குனர் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நான் காட்சியில் நான் மாற்றிட முடியும், ஆனால் நீங்கள் ஆட்சியை வச்சு நீங்கள் தான் மாற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியதால வந்து அது வந்து ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்சம் வந்து மனக்கசப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னுமே வந்து சொல்லப்பட்டது. ஸோ இந்த படத்தை முழுமையாக பார்த்தா தெரிஞ்சிருக்கும். கடைசி வரைக்குமே வந்து அவர்கள் பட்ட துன்பங்களை வந்து தொடர்ச்சியாக காமித்து இதற்கு என்ன தீர்வு, இனி ஒரு ஆட்சி தான் நமக்கு தீர்வு அப்படிங்கிற மாதிரி வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு தனிநபருமே வந்து தீர்வு கொண்டு வர முடியாது, ஒரு ஆட்சியால் தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி படத்தை முடிச்சதுனால வந்து ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்லாம் வந்து இந்த படத்தை வந்து கொஞ்சம் வெறுக்க தொடங்கி விட்டார்கள். ஏன்னா தற்போது வரைக்குமே இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு காமிச்சதுனால. ஸோ அதனால் கூட்டணி கட்சியில் இருந்தவர்களுமே வந்து மௌனம் சாதித்து கொண்டு இது வரைக்குமே வாய்த்தார்கள அந்த சமூக மக்களுக்கான தான் நான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன் அந்த நபர்களே பேசாத பொழுது ஆனால் சீமான் போன்றவர்களை எடுத்து பார்க்கும்பொழுது இந்த அளவுக்கு வந்து உங்க கொண்டு போய் சேர்த்திருக்காரு அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அனைத்து சமூக மக்களுக்குமானவன் தான் நான் அப்படிங்கிறத மீண்டும் நான் சீமான் அவர்கள் நிரூபித்து நேற்றைய தினம் பாராட்டு விழாக்கள் வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டாரு. ரங்கராஜ் பாண்டே அவர்கள்லாம் வந்து இந்த பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு பாராட்டும் பொழுது நாம அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய மக்கள் நம்மளையே ஒதுக்கிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஆனால் திருமா அவர்கள் கொஞ்சம் தெளிந்து இன்றைய தினம் என்ன பண்ணியிருக்காருன்னா மிகப்பெரிய ஒரு ரைட்டப்புங்க, கிட்டத்தட்ட அது மூன்று பக்கத்துக்கு வருது. இப்போதான் வந்து படத்தை பார்த்த கதையெல்லாம் எழுதி ரைட்டப்லாம் போட்டு வாழ்த்துக்கெல்லாம் போட்டிருக்காரு. அதுலேயுமே வந்து ஆரம்பத்தில் ஒரு வசனம், இங்கே வந்து ஆள்றதுக்கு தான் அதிகாரம் வேணும்னு நினைச்சா நாங்கள் வாழ்றதுக்கு அதிகாரம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி வசனத்தை வந்து அப்படியே கொஞ்சம் மாற்றி இங்கே ஆள்றதுக்கும் அதிகாரம் தேவை, வாழ்றதுக்கும் அதிகாரம் தேவை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மாற்றி போட்டு கொஞ்சம் பூசி மொழி ஒரு ரைட்டை போட்டு ஒரு வாழ்த்துக்கள் அரகுற மனசோடு போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. படங்கள் வந்து எத்தனையோ நாட்கள் ஆகுது, அந்த படத்தை இவர் பார்த்து எத்தனையோ நாட்கள் ஆகுது, இப்போதான் வந்து இதற்கான வாழ்த்துக்களே போடுறாருன்னா ட்விட்டர் பேஜில் அதற்கான அழுத்தத்தை கொடுத்ததுலேருந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய பங்கு மிகப்பெரியதாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. மக்களே, இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.